நாளை வர போடா. என்ன மாலை அடிக்கிறோம் ஜவுக்குத்தோம் நான் கேட்டாலும் சொல்லிட்டு இல்லை, உன் பேச்செல்லாம் கேட்பேன்.
தலை எங்க நீர்வளம் பார்க்க வந்துட்டியா?
சொல்லிட்டு இல்லை, உன் பேச்செல்லாம் நான் கேட்பேன்.
தலை தேங்காய் விட்டு வந்துக்கிற நீர்வளம் பார்க்க.
வாடாங்க. ஆளு எப்படிங்கிறா பாத்தியா? அப்படியே சுடுகாட்டு கொளுத்தி விட்டு அரங்கு மாறு வாங்கி வந்திருக்கிற மாதிரி மாதிரி.
இருங்க, நீர்வளம் பார்க்க போயிட்டாரு.
டேய், குழந்தைங்க அண்டர் போது வாடாங்க.
டேய் உங்க வரல போடா போடா.
போடாங்க. டேய் வாடாங்க.
என்னடா வரலடா. டேய் மூல மாட்டப்பா வேண்டியது.
அண்டுடா சும்மா தாடா.
என்னப்பா என்ன எவ்வளோ தர?
துட்டுமா துட்டு போயிட்டு வந்து ஆயிரம் ரூபாய் பாவி.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் வச்சுருக்கிறான். டேய் நாளையிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு விட்டு ஆட்டுக்கு வருவேன், இல்லை வர மாட்டா போடா.
ஆயிரத்தி ஐநூறா?
ஆமாடா.
யாரு உடுங்க?
என்னதம்பா?
ஒரு ஆளுக்காடா.
ஆமாப்பா.
கட்படி ஆகுமா?
ஏன்பா அது அதுக்கு
விலைவாசி ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சுடா பாவி.
நானா ஏத்துனேன், ஏத்துன போய் கேட்டா என்னடா பாவி கேக்குற?
டேய் கேடி, பக்கா கேடிடா.
என்னடா என்னடா என்ன?
டேய் நாளைக்கு உனக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
ஆ ஆ டேய் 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 ஐநூத்தியா?
டேய் சொன்னா சொன்னதா. அவன் மிருதக்கார valli nadaga mandram கணக்கு புள்ள.
சொல்லுவோம்மா, சொல்லுவோமாம்மா.
அவன் கணக்கு கிடையாது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் எழுது.
அவனுக்கு சம்பளமே இல்லைம்மா,
நல்லா இருப்படா ராஜா.
என்னப்பா சம்பளமே இல்லையா?
சம்பளமே இல்லைடா, இல்லைடா.
ஆடா மொத்த சோத்துக்கு மோதடி பையா வந்தமா தக்கமுக்கு தட்டணுமா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வாங்கணுமா? அதால வாயை பொத்திட்டு போகணும். நான் ஏதோ ஆயிரம் ரூபாய் நினைக்கிறேன், மேற்கொண்டு நூறு எனக்கு பார்த்தா எனக்கு சம்பளம் என்ற சம்பளம். அடா பாவிடே, ஏண்டா ஒரு மொத்தம் எனக்கு பாய்ங்க முப்பத்தேழாயிரம் முப்பத்தொன்பதாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் நேற்று நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பாவியா.
மட்டும் மட்டும்.
பாண்டிச்சேரி தாண்டா.
தட்சணை முந்நூறு, கிராம இரநூறு, தவறு காசு நூறு, கையில டிஃபன் காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எங்களை குடுத்து வச்சிருக்கீங்க, எங்களை குடுத்து வச்சிருக்கீங்க. ரெண்டு பேரும் எப்படி நிற்கிறாங்க? செக்கோலி காட்டும்.
ஏய் யார்ரா அவன்? சுந்தரகாண்டம்.
என்னடா யாரா மொத்தம் சொத்துக்கு முதல் அடிக்கிற பையன் அவன் தான்.
என்ன சொன்ன மச்சானே? யாரு? அடா டே அடே கீரிப்புல மூஞ்சி பத்தியா?
என்னடா
நம்ம மொத்த பேர் சோத்துக்கு அவன் ஒரு ஆள் தான்டா அடிச்சுங்கிறான்.
சப்போர்ட் அவனுக்கா?
ஆமாண்டா.
ஆமாவா?
ஆ மச்சான்டா சொல்லுவேன்டா.
டேய் மச்சான் தான். டேய் சப்போர்ட் வீட்டில் சப்போர்ட் பண்றாடா மோத்தா வந்து சப்போர்ட் பண்றேன்.
டேய் ஓத்தா நான் சொல்றேன், நான் யாருடா?
யாருன்னா தாய் மாமனா நாய் மாமனா மொத்த போடா போல வந்தா வேண்டாம் கேப்பண்டா.
தாய் மாமன்டா. பாய் ஆடா பா, என்னடா மரியாதை இல்லாத பேசுற? ஏன்டா பேசுற?
டேய் வாத்தியாருக்கே மரியாதை இல்லை உனக்கு, என்னடா மரியாதை போடவுங்கம்மா பைபாஸ்
டேய் டேய் கோணிய இங்க வருவில்ல வா.
டேய் டேய் வாடா வாடா, கோபப்படாதடா, வாடா
டேய் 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 பாத்து கேட்டு எடுக்காதடா. டேய் பாத்து கேட்டு எடுக்காதடா.
வாடா வாடா வாடா. டேய் கோபப்படாதடா, வாடா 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 ராஜா.
வந்து பொண்ணு தெரிஞ்சுக்கோ. கோபுரம் தெரிஞ்சுக்கோ.
டேய், நீரோடம் பாத்தியா?
ஆமாங்க, தண்ணி கொஞ்சமா இருக்குது, ஒன்பது அடி இருக்குது.
தண்ணி இருக்குதா? எத்தனை அடி இருக்குது? ராசியான நம்பர் கீழே போட்டு மேல உக்காடுறா.
மாட்டேனே.
டேய், சம்பளம் எவ்வளவு கேட்டேன்?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
எப்ப தருவேன்?
பாக்கெட்ல வந்துச்சு பாரு.
இல்ல ராஜா.
தரண்டா. எங்க ஆயா கால் நீட்டு உட்காந்துக்குது பாரு. நீ வெளியே வந்தா தானே சிரிக்குது.
ஆமா
என்ன இருக்கிற இடமே தெரியல, உம்முன்னு கிடக்குதுடா.
ஆமா ஆமா.
பக்கத்து ஆயா கிட்ட சொல்லுது, ஐயோ பாவம், பாக்கத்துக்கு பாவம் ஆகுது, செத்து போன என் வீட்டுக்கார மாரியே இருக்கிறான்.
என்னண்ணே
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தரணும்னு தரண்டா.
சொல்லிச்சுல, நான் கேட்டு வரேன்.
கேளு.
ஆயா காலையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரல, அந்த மூக்குத்தி கேட்டு எடுத்து முடுவேன்.
ஆ ஆ பாக்கெட்ல பாரு, நூறு ஐநூறு ரூபாய் நோட்டு.
இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல ராஜா. எப்பா எனக்கு ஆயிரத்தி ஐநூறு வானா
ஓ
ஆ,
ஒரு
ஐயோ, நாட்டியத்தை பார்த்தேன் நடந்த நாட்டியத்தை குறை சொல்ல முடியுமா?
பார்த்தேன் மகனே, முடியாது மகனே.
நாட்டியம் அடிக்க பெண்களுக்கு கலைமாமணி விருதே கொடுக்கலாம்.
அழகான நாட்டியம், அற்புதமான நாட்டியம்.
மன்னா,
நடந்த நாட்டியத்தினால் குறை கூறவில்லை வண்ணா. இருந்தாலும் இதை விட சிறப்பாக ஆடுவார் எந்த பேரழகு
அந்த நாடகத்தை பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஏற்பாடு.
அம்மா
அண்ணா.
நாட்டு மக்கள் அனைவரும் வந்திருக்காங்க.
அப்படியா?
நாட்டு மன்னர் இருக்கின்றான், இளவரசர் இருக்கின்றான்.
ஆஹா,
இந்த போட்டியில முதல் பரிசு நமக்காக கிடைக்கணும்.
நமக்கே கிடைக்க வேண்டுமா?
இருவரும் வழங்கி விட்டாங்க. இருவரும் வழங்கி.
அப்படியாகட்டும். அனைவரும் என்னை வாழ்த்துக்கள்.
அவருக்கு பெண்ணா என் கண்ணு.
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அப்படியா?
நாட்டிய கலை.
அப்படியாகட்டும்.
ராத்திரி நேரத்து பூஜையில் யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசியமான
சரியா தூங்கிட்டு மொத்தம் தூங்கிட்டேன். அவன் சரியான பாட்டெல்லாம் பாடான்டா அவன். தடியா பாத்தி அந்த தாளம் அடிச்சான்ல, அவன் தூங்கிட்டு இருக்கிறான் போல. இது அந்த பவுடர் அப்படியே வாங்கி மூஞ்சில அடிச்சு விட்டான் பாரு.
எங்க நடக்கிறது அநியாயம், எங்க நடக்க அக்கிரமம்?
தளபதியாரே, நிறுத்துங்கள். என்ன நடந்து விட்டது? உடைய தங்கையின் நாட்டியம் வெகு சிறப்பாக இருக்கிறது என்று நாட்டு மக்கள் அறிய மாலை அணிவித்து உடைய தங்கையின் நாட்டியத்தை பேர பாராட்டி உடைய தங்கைக்கு பெருமை தெரிவித்திருக்கின்றார் இந்நாட்டு மன்னருடைய தந்தை. இதில் எனக்கு தவறு இருக்கின்றது?
தவறு இல்லையா? போது நிறுத்துங்கள் ஐயா. ஒரு பெண்ணின் கழுத்திலே தாலி ஏறு நேரத்திலே கணவனாக போர் மட்டும் தான் மாலை மாற்றிக் கொள்வான். என் தங்கை கருத்தில் உன் தந்தை மாலை நிறுத்தி விட்டாரே. இருவர்.